அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை சமையலில் இப்போ நான் சொல்கிற மாதிரி உளுந்த மாவு அரைச்சி வடை சுட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் மொறு மொறுன்னு வரும். இந்த நாங்கள் சொன்ன மெத்தேடுலேயே பண்ணிங்கன்னா சோடா மாவு கூட தேவையில்லை. நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் வடை டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி உளுந்த வடை சுடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உளுந்த வடை பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே உளுந்து எடுத்து ஊற வச்சுருந்தேன். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் அரைச்சி செஞ்சிங்கன்னா நல்லா மெதுவாகவும் மொறு மொறுன்னு மாவும் நிறைய ஆகும். மிக்சியில் அரைச்சிங்கன்னா இறுக்கமாக இருக்கும். கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா நல்லா வடை வந்து சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், மாவும் நிறையா ஆகும். மிக்சியில் அரைச்சிங்கன்னா கொஞ்சமாக தான் மாவும் ஆகும், வடை வந்து இறுக்கமாகவும் இருக்கும். அது கூடயே கொஞ்சம் இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து ஊற்ற தேவையில்லை, லைட்டாக தொளி தொளிச்சு ஆட்டுங்க. தண்ணி வந்து நிறையா சேர்த்துறாதீங்க. ஒரு ஒரு கை தொளிச்சு தள்ளி விடுற அளவுக்கு இப்படி ஆட்டுங்க. இல்லைன்னா தண்ணியாக நிறையா ஆயிரும். வடை வந்து எண்ணெய் இழுக்கும். நிறையா தண்ணியாக ஆயிடுச்சுன்னா வடை மாவு வந்து எண்ணெய் இழுக்கும். கெட்டியாக ஆட்டி எடுத்திங்கன்னா அதை எண்ணெய் இழுக்காமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆட்டி எடுத்தாச்சு. அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இல்லைன்னா பருப்பு ஊற வைக்கலையே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி சேர்த்து ஊற வச்சுருங்க. அது கூடயே ரெண்டு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடயே கருவேப்பிலையை கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்ந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது கூடயே ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மாவு வந்து கெட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்ததுன்னா எண்ணெயும் நிறையா இழுக்கும், வடையும் மொறு மொறுன்னு வராது. இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ உளுந்த மாவு வடை செய்கிறதுக்கு அடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வடை தட்டி போட்டுக்கலாம். இப்போ வடை போடுறதுக்கு முன்னாடி கையை நனைச்சிக்கோங்க. கையை நனைச்சிக்கிட்டு மாவு எடுத்திங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இது மாதிரி நல்லா இது மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு பெருவிரல்லையே இப்படி தட்டிட்டு அதே பெருவிரல்லையே இப்படி தொலை போட்டுக்கிட்டு போடுங்க.
இந்த மாதிரி நல்லா எல்லா வடையுமே கையில் தண்ணியை தொட்டு தொட்டுட்டு மாவு எடுத்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஓட்டை போட்டு போட்டுக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா சோடா மாவு கூட தேவையில்லை. சோடா மாவு இல்லாமலே நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாகவும் இருக்கும். உள்ளே நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குது. இந்த நாங்கள் சொன்ன மெத்தேடுலேயே பண்ணிங்கன்னா சோடா மாவு கூட தேவையில்லை. நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் வடை டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீதம் இருக்கிற மாவையும் இதே மாதிரியே பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் சோடா மாவு சேர்க்காமலே வடை வந்து நல்லா எப்படி பொசு பொசுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மேலாக வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. உளுந்த மாவு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.